ஓம் கம் கணபதியே நமக, ஓம் குருவே நமக. முயற்சி, திறமை, தன்னம்பிக்கை, மிகப்பெரிய வெற்றிகள் இவைகளுக்கு சொந்தக்காரர்களான சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க, எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போகிறீங்க, வெற்றி மேலே வெற்றியை பெற போகிறீங்க. நீங்கள் பார்த்துன்னு இருக்க வேலை வந்து உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய வேலையாக அது அமைய போகுது. உங்களுக்கு இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன் எல்லாமே அடுத்தடுத்து வரப்போகுது. அதேமாதிரி நீங்கள் பார்த்துன்னு இருக்க தொழில் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடைய போகுது, அதிகமாக உங்களுக்கு வருமானம் வரப்போகுது. அதேமாதிரி உங்கள் கடனெல்லாம் சீக்கிரமே அடைய போகுது. அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை சேமிக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை குவிக்க போகிறீங்க, கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க, உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆக போகிறீங்க, எட்டி தொட முடியாத உயரத்தை தொட போகிறீங்க. ஒருவேளை இன்னும் சில சிம்ம ராசிக்காரர்களும் சரி, சிம்ம லக்னக்காரர்களும் சரி, நாங்கள் வந்து இன்னும் கஷ்டம்தான் பட்டுன்னு இருக்கோம், இன்னும் வந்து எங்களுக்கு சரியான வேலை இல்லை, சரியான தொழில் இல்லை, நிலையான வருமானம் இல்லை, இன்னமும் வந்து நாங்கள் கடனாளியாக தான் வாழ்ந்துன்னு வரோம், போராட்டமான வாழ்க்கையை தான் இன்னும் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு வரோம், அதேமாதிரி அவமானமும் நாங்கள் பட்டுக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உறுதியாக சொல்கிறேன், இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது அமையப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனை வரப்போகுது. அந்த திருப்பு முனையானது எல்லாரையும் உங்களை திரும்பி பார்க்க வச்சு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியை தரக்கூடிய திருப்பு முனையாக அது அமையப்போகுது. இதுக்கு முன்னால் தலை குனிஞ்சு நடந்த நீங்கள் இனிமேல் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. தலை கீழான உங்கள் வாழ்க்கை தலை நேராக மாறப்போகுது. அப்படிப்பட்ட நல்ல வேலையையும் நல்ல தொழிலையும் அதிக வருமானத்தையும் கடன் இல்லாத வாழ்க்கையும் கோடீஸ்வர யோகத்தையும் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் மேன்மையும் எட்டி தொட முடியாத உயரத்தையும் தொடப்போகிற ஒரு அருமையான அதிர்ஷ்டமான சூரிய பெயர்ச்சியை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு நம்ம வீடியோக்கும் லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? அதாவது பொதுவாகவே சிம்ம ராசிலையும் சரி சிம்ம லக்னத்துலேயும் சரி நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் கொடுத்து வச்சவங்க, சரிங்களா? ஏன்னா நீங்கள் வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, இல்லை தொழில் நீங்கள் செய்பவராக இருந்தாலும் சரி, எப்பயுமே நீங்கள் ஒரு மேலிடத்துல தான் இருப்பீங்க. ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்கன்னு வச்சுக்கலாம், உங்களுக்கு ப்ரொமோஷன் அடிக்கடி, அதாவது டக்கு டக்குன்னு வரும். ஒரு manager, assistant manager, senior manager அந்த மாதிரி லெவலில் போவீங்க. ஏன்னா உங்களோட ராசி அதிபதி சூரிய பகவான், சூரியனை சுற்றி தான் எல்லா கோட்களும் சூரியனை மையமாக வச்சு தான் சுற்றிட்டு இருக்கா. அந்த மாதிரி நீங்கள் வேலை செஞ்சாலும் சரி, தொழில் செஞ்சாலும் சரி, உங்களுக்கு கீழே நிறைய பேர் வேலை செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான ராசி தான் சிம்ம ராசி. சிம்ம ராசியோட சிம்பிள் எதுக்கு சிங்கம் கொடுத்துட்டான்னு வச்சுங்களேன், நீங்கள் தான் ராஜா. நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா நீங்கள் தான் ராஜா, நீங்கள் முயற்சி பண்ணலைன்னா நீங்கள் ராஜா இல்லை, சரிங்களா? இப்போ கடக ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கு சூரிய பெயர்ச்சி நடந்திருக்கு. கடகத்திலேருந்து உங்கள் ராசிக்குள்ளேயே சூரிய பகவான் வந்திருக்காரு. இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம், பேரதிர்ஷ்டம். அதே மாதிரி 9வது இடத்துல குரு இருக்கிறதே மிகப்பெரிய பேரதிர்ஷ்டம், அதுவே போதும். சரிங்களா? என்ன வேணாலும் ஆகலாம் நீங்கள். அதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ஒரு சிம்ம ராசிக்காரருக்கு வந்து ரொம்ப நாளாக அவருக்கு வேலை இல்லை. ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னால் அவர் கொஞ்சம் வேலை போயிட்டுது. சரிங்களா? அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, குடும்பத்தை வந்து ரன் பண்ணணுன்றதுக்காக கிடைச்ச வேலையை பார்த்துன்னு வந்திருக்காரு. இந்த மாதிரி இந்த ஃபுட்டு டெலிவரி பண்ணுறது, அப்புறம் இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் டெலிவரி பண்ணுறது, இந்த மாதிரி வந்து ஒரு சில இதெல்லாம் வந்து வேலை பார்த்துருக்காரு. அவருக்கு வந்து 14,000 மாதம் சம்பளம். இதுக்கு முன்னால் வேலை பார்த்தாரு இல்லைங்களா, அது எவ்வளோனா 1.25 லட்சம் சம்பளம் வாங்கியிருந்திருக்காரு. சரிங்களா? அந்த வேலை போயிருக்கு. அப்புறம் குடும்பத்தை தற்காலிகமாக ரன் பண்ணுறதுக்காக நம்ம வீட்லேயும் சும்மா இருக்கக்கூடாதுன்றதுக்காக 14,000 ரூபாய்க்கு ஒரு ஏதோ டெம்பரவரியாக ஒரு பார்த்துன்னு வந்திருக்காரு. அவருக்கு பெங்களூரில் நேற்று சனிக்கிழமை ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூ வந்திருக்கு. சரிங்களா? இன்டர்வியூ வந்திருக்கு. அவர் இன்டர்வியூக்கு வரணும்னு சொல்லிட்டார். ஆனால் அந்த அவங்க ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு இல்லையா டெம்பரவரியாக, அந்த ஆஃபீஸில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, சனிக்கிழமை காலையில் உங்களுக்கு ஒரு டெலிவரி இருக்குது, அதை நீங்கள் பண்ணியே ஆகணும், அது ரொம்ப முக்கியமானது, அது நீங்கள் வந்து நான் உங்களை தான் இது பண்ணியிருக்கோம், நீங்கள் தான் கொடுப்பீங்கன்னு நாங்கள் நம்பியிருக்கோம், நீங்கள் அதை பண்ணி கொடுத்துட்டு தான் நீங்கள் எங்கே போனாலும் போகணுன்ட்டாங்க. சரிங்களா? அவர் வந்து ஒன்றும் சொல்ல முடியல. அந்த மாதிரிங்க எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் இன்டர்வியூ போகிறேன்னு சொல்லிட்டாருன்னு வச்சிங்களா, அவர் அப்புறம் வேலையை விட்டு தூக்கிவிடுவாங்க. அதாவது ஒரு கம்பெனிலே வேலையில் இருந்துட்டு நான் இன்னொரு கம்பெனிக்கு இன்டர்வியூ போகிறேன், எனக்கு லீவு கொடுங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? வேறு ஏதாவது சொல்லணும், முக்கியமான வேலை, இவர் ரொம்ப அர்ஜென்ட்டான ஒர்க்கணும், சரி நீங்கள் அதை டெலிவரி முடிச்சுட்டு போங்க, நான் உங்களுக்கு போவேணான்னு சொல்ல, ஃபுல்லாக நீங்கள் அந்த காலையில் டெலிவரி முடிச்சிடுங்க, முடிச்சுட்டு நீங்கள் மட்டும் அதிகாலையிலே முடிச்சுட்டு போங்க, நீங்கள் காலையில் 5, 6, 7 மணிக்குள்ளே முடிச்சுட்டு நீங்கள் அப்புறம் போகலாம் அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு அவர் ஒரு காலையிலே ஒரு 8 மணி ஆயிடுச்சு. அவர் அந்த டெலிவரியெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் பெங்களூருக்கு போகிறாருன்னு வச்சுக்கலாம். அங்கே வந்து காலையில் 11 மணிக்கு இன்டர்வியூ. ஆனால் இவர் அங்கே போனது மணி வந்து 3 மணி, மதியானம் 3 மணி போயிட்டு நல்ல வேளை இருந்துருக்காங்க. அந்த கம்பெனியில் வந்து இன்டர்வியூலாம் ஓரளவுக்கு முடிகிற நிலமையில இருந்திருக்கு. அங்கே இருந்தவங்களாம் 3வது ரவுண்டு அந்த லெவலில் அட்டன் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. சரிங்களா? இப்போ தான் அவர் போகிறாரு, ஃபஸ்ட் ரவுண்டுக்கே இப்போ தான் போகிறார். போயிட்டு அவர் வந்து சுச்சுவேஷனையும் சொன்னார், இந்த மாதிரிங்க நான் சென்னையிலேருந்து வரேன். அதே மாதிரி அங்கே பெங்களூரில் போயிட்டு ஆட்டோவில் போயிருக்காரு. அதுவே ரொம்ப தூரமாக, ஆட்டோவிலே கிட்டத்தட்ட 400 ரூபாயோ 500 ரூபாயோ இருக்குது அவர் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு. சரிங்களா? ஏன்னா பஸ்ஸெல்லாம் எதிர்பார்த்தா அந்த டயத்துக்கு போக முடியாது, அதனால் ஆட்டோவிலே போயிருக்காரு. இங்கேருந்து போய் பெங்களூரில் இறங்கி அங்கேருந்து ஆட்டோவில் போயிருக்காரு. சரிங்களா? எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஒரு அர்ஜென்ட்டான ஒர்க் இருந்து போச்சு காலையில், அதை நான் முடிச்சுட்டு நான் அங்கேருந்து அடித்து பிடிச்சி வரேன் நான், அதனால் என்னால் ஆன் டைமுக்கு வர முடியல, அதனால் என்னை கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு அவர் வந்த கஷ்டத்தெல்லாம் கொஞ்சம் ரெக்வஸ்ட்டாக சொல்கிறாரு. அந்த இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாகி போச்சு. சரிங்களா? பரவாயில்ல, எந்த அளவுக்கு ஒரு சென்னையிலேருந்து அடித்து பிடிச்சி எவ்வளோ வேலை இருந்தாலும் அதை முடிச்சுட்டு வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு ஹாப்பி ஆகிட்டார். புரியுதுங்களா? சில பேருக்கு வந்து கேட்குற கேள்வியை தான், கேள்விகளுக்கு எல்லாம் பதில் சொன்னால் தான் எடுப்பாங்கன்னு இல்லை. ஏதோ ஒரு விஷயம் பிடிச்சிட்டுன்னு வச்சிங்களா, ஏதாவது ஒன்று அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று தோணிட்டுதுன்னா டக்குன்னு எடுத்துருவாங்க. சரிங்களா? உடனே வேலைக்கு எடுத்துருவாங்க. அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. Okay, I am okay with you அப்படின்ட்டார். நான் வந்து உங்களுக்கு ஓகே பண்ணுறேன், சரிங்களா, நீங்கள் வந்து ரெண்டாவது ரவுண்டுக்கு அட்டன் பண்ணுங்க அப்படின்ட்டு ரெண்டாவது ரவுண்டுக்கு அனுப்பிச்சிட்டார். ரெண்டாவது ரவுண்டுக்கும் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நான் சென்னையிலேருந்து வரேன், ரொம்ப காலையில் கொஞ்சம் பர்சனல் ஒர்க் ஆகிப்போச்சு, அதை முடிச்சுட்டு வரதுக்கு லேட் ஆகிப்போச்சு, அதனால் வந்து நான் ரொம்ப ரிஸ்க் எடுத்து வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போதே அவர் இந்த சொன்னார் பார்த்தீங்களா, இதுவே வந்து அந்த இன்டர்வியூ எடுக்கிறவங்களாம் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு, பரவாயில்ல, இவ்வளோ தூரம் இவ்வளோ வேலையாக இருந்தாலும் சரி நம்ம வந்து போக வேணாம் அப்படின்னு நினைக்காம வந்திருக்காரு, இவருக்கு நம்ம கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு ஓகேன்ட்டு அவங்கள வந்து நீங்கள் ஏதோ சும்மா ஒரு பேருக்கு 2-3 கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதில் ஒரு வேளை இவர் ஆன்சர் பண்ணாமல் போனாலுமே எடுத்துருப்பாங்களாம். சரிங்களா? அதையும் ஆன்சர் பண்ணியிருக்காரு. ஓகேன்னு சொல்லிட்டு you are செலக்டடுன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் உங்களை நாங்கள் எடுத்துக்கிறோன்னு சொல்லிவிட்டு அப்புறம் வந்து ஹெச்ஆர் ரவுண்டுக்கு அங்கே எதுக்குன்னா சேலரி வந்து எவ்வளோ, சம்பளம் எவ்வளோன்னு டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு அங்கே போயிட்டு அவர் வந்து சம்பளம் வந்து அவருக்கு 1.75 லட்ச ரூபா. சரிங்களா? அவர் லாஸ்ட்டு கம்பெனி அவர் வாங்கின்னு வந்து 1.25 லட்சம், இது 1.75 லட்சம். அது இல்லாமல் நேற்று அவர் போனது வர்றது அந்த காசை கொடுத்துட்டாங்களாம். அதுக்கடுத்து அவர் காலையில் சாப்பாடு மத்தியானம் சாப்பாட்டுக்கு அதுக்கும் கொடுத்துட்டாங்களாம். ஆட்டோவுக்கு போனார் பிறகு அதையும் கொடுத்துட்டாங்களாம். கிட்டத்தட்ட 4000 ரூபா கையிலே கொடுத்துட்டாங்களாம் அவருக்கு. சரிங்களா? அந்த அவருக்கு சென்னையிலேருந்து போனது, அங்கேருந்து ஆட்டோவில் போனது, ரிட்டன் வரணும்ல சென்னையிலேருந்து திரும்ப அது, அப்புறம் காலையில் மத்தியானம் சாப்பாடு அந்த இது, அப்புறம் நைட்டு சாப்பாடு. ஏன்னா ஈவினிங் அப்புறம் நைட்டு சாப்பிட்டு தான் அங்கேருந்து வர முடியும். எல்லாத்துட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் என்னைக்கு வந்து ஜாயின் பண்ணுற அந்த லெட்டரையும் அப்பாயின்மெண்ட் லெட்டர்னு சொல்லுவாங்க, அதையும் கொடுத்துட்டு ஆல் the பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டாங்களாம். இதை விட ஒரு நல்ல செய்தி இருக்காங்க, நம்ம முயற்சி பண்ணனா தான் கிடைக்கும். சரிங்களா? அப்படியே வந்து நம்ம சொகுசாக இருந்தாலும் நம்ம கஷ்டப்பட்டால் அதுக்கான பலன் கிடைச்ச. நேற்று வந்து அவர் வந்து வேலை கிடைச்சது வந்து அவர் ஒன்றும் ஆன்சர்லாம் ஒன்றும் பண்ணிடல. அவர் போன அந்த முயற்சி இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ கஷ்டப்பட்டு போனார் இல்லைங்களா, அந்த தவிப்போடு போனார் இல்லைங்களா, அதுக்கான பலன் தான் நேற்று அவருக்கு வேலை கிடைச்சிது. அதுக்கான வெகுமானம் தான் அவருக்கு நேற்று கிடைச்ச வேலை. எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம முயற்சி பண்ணோம்னா அதுக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். அவர் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு போனார் இல்லைங்களா, அந்த அந்த ஒரு கடின உழைப்பு தான் அவருக்கு அந்த வேலையே கிடைச்சிது. அவர் போனார் பார்த்தீங்களா, இவ்வளோ ரிஸ்க் எடுத்து போனார், அதுக்கான பரிசு தான் அவர் கிடைச்ச வேலை. இதுக்கு மேலே அவர் லைஃப் செட்டில்டு. சரிங்களா? அதே மாதிரி நடிகர் விஜய் சேதுபதி இருக்கார் இல்லைங்களா, சினிமா நடிகர் விஜய் சேதுபதி, அவர் வந்து ரொம்ப எடுத்ததுமே ஒன்றும் அவர் ஒன்றும் பெரிய ஹீரோவெல்லாம் வந்துடல. ஏகப்பட்ட படத்தில் வில்லனாக நடிச்சிருக்காரு, கெஸ்ட் ரோல் நடிச்சிருக்காரு, சின்ன சின்ன வேடங்கள் நடிச்சிருக்காரு. சரிங்களா? அப்போ வந்து 9ல் குரு வராரு. அப்போ வந்து அவரோட ராசிக்கு 9ல் குரு வரும்பொழுது இதுக்கு மேலே நீங்கள் வந்து ஹீரோவாகவே நடிக்கலாம், உங்களுக்கு வந்து மிகப்பெரிய லெவல் வருது அப்படின்னதும் பீட்சான்னு ஒரு படம் நடிக்கிறாரு, அதுவும் ஓரளவுக்கு ஓடுது. அதுக்கடுத்தது நடு பக்கத்தை காணாம்னு ஒரு படம் நடிக்கிறாரு, அதுவும் நல்ல ஹிட்டு. அதுலேருந்து தொடர்ச்சியாக ஹிட் ஆகினே வருது. சரிங்களா? அதுக்கடுத்தது ஒரு படம் வருது, இதற்கு தான் ஆசைப்பட்டாய் பாலகுமாரான ஒரு படம் வருது. சரிங்களா? அந்த படம் வந்தப்போ யாருமே மிகப்பெரிய நிறுத்திட்டாங்க. ஏன்னா இவன் படம் வந்துன்னா இவன் படம் தான்டா ஓடும், நம்ம படம் ஃப்ளாப் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்தாங்களாம். ஏன்னா இந்த 9ல் குரு வரும்போது நீங்கள் வேலை தேடினாலும் சூப்பர் வேலையாக கிடைக்கும், நீங்கள் தொழில் பண்ணாலும் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடையும், உங்களுடைய வளர்ச்சி விஸ்வரூப வளர்ச்சி ஆகும். சரிங்களா? இந்த விஷயத்த வந்து விஜய் சேதுபதி ஒரு பேட்டியில் சொன்னார். ஒரு பெரிய மீட்டிங் அது. அந்த மீட்டிங்கில் அவர் வந்து பேசுகிறப்ப இதை சொன்னார். 9ல் குரு வரும்போது நான் வந்து ஜெயிச்சு வந்தேன், ரொம்ப அந்த லெவலுக்கு வந்து காரணம் நான் அந்த நேரத்தில் நான் பண்ண முயற்சி தான். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, முயற்சி பண்ணால் தான் கிடைக்கும், கஷ்டப்பட்டால் தான் கிடைக்கும். மகாபாரதத்தில் பாண்டவர்கள் என்ன பண்ணுவாங்க, கடைசியாக அந்த சண்டைக்கு வந்து சக்திக்கிட்ட வந்து சக்தி அம்மாள்கிட்ட வந்து வரம் வாங்குவாங்க. இந்த மாதிரி அம்மா நாங்கள் வந்து ஜெயிக்கணும் இந்த சண்டையிலனும், சரி நீ ஜெயிப்பேன்னு அவங்களும் வரம் கொடுத்துருவாங்க. அதுக்காக சக்தி வந்து நமக்கு வரம் கொடுத்துட்டாங்க, நம்ம ஜாலியாக ஹாயாக இருப்போம், நம்ம வந்து கத்தியும் எடுக்க வேணாம், அம்பையும் எடுக்க வேணாம், கதாயுதத்தையும் எடுக்க வேணாம், நம்ம ஆயுதம் எதையும் ஏந்தவே வேணாம், நம்ம தான் ஜெயிக்க போகிறோம்ட்டுலாம் அவங்க போகல. அவங்க கடைசி வரைக்கும் உயிரை கட்டிக்கின்னு போராடி தான் ஜெயிச்சாங்க. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது, அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணாதான் முடியும். ஓடனவனுக்கு தான் 9ஆம் இடத்துல குரு. சரிங்களா? ஓடனவனுக்கு தான் வெற்றி. உக்காந்து கிடந்தா நாற்காலி தான் சொந்தம், படுத்தவனுக்கு பாய் தான் சொந்தம். சரிங்களா? ஓடனவனுக்கு தான் உலகம் சொந்தம், நடந்தால் வீடு சொந்தம், அவ்வளோதான். ஓடனவனுக்கு தான் உலகம் சொந்தம். வெளியில் வந்து முயற்சி பண்ணாதான் உலகம் சொந்தம். சரிங்களா? அதுக்கு தான் வந்து ஓடனவனுக்கு 9ஆம் இடத்துல குரு. ஓடனவன் தான் மிகப்பெரிய லெவலில் ஜெயிப்பான். அப்படி ஜெயிக்கும்போது எல்லாமே சொல்லுவாங்க, அவனுக்கு 9ஆம் இடத்துல குரு போல்ருடா. ஏன்னா அந்த அளவுக்கு நன்மையை கொடுக்கும். நீங்கள் என்ன நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே சக்ஸஸ் ஆகும். திருமணம் வந்து அடுத்த வருஷம் ஏப்ரலுக்குள்ளேயே பண்ணிடணும். 2024 ஏப்ரலுக்குள்ளேயே பண்ணிடணும். ஏன்னா வேறு லெவலில் ஆகிடும் உங்களோட மேரேஜ் லைஃப்லாம். மேரேஜ் திருமணத்துக்கு முன் திருமணத்துக்கு பின்னுன்ற மாதிரி உங்கள் லைஃப்லாம் எங்கேயோ போய்டும். எல்லாமே பெஸ்ட்டாக அமையுங்க, சூப்பராக அமையும். அதுக்கு அடுத்தது வந்து நீங்கள் மேரேஜ் பண்ணாலும் அமையும் தான், பட் இந்த அளவுக்கு பெஸ்ட்டாக அமையாது. மேரேஜ் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். ஏப்ரல் 2024க்குள்ளே பண்ணினா உடனே உங்களுக்கு பெஸ்ட்டாக குழந்தைலாம் சும்மா சூப்பராக இருக்கும். எல்லாம் கண் திருஷ்டி படுற அளவுக்கு இருக்கும் குழந்தைலாம், அந்த அளவுக்கு குழந்தை பிறக்கும். அதாவது சில இடத்துல சொல்லுவாங்க, பொண்ணு நல்லா இருந்தால் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்களாம் தான் சொல்கிறாங்க. அதாவது இந்த கல்யாணம் திருமணம் சம்மந்தமாக பார்க்க வருவாங்கல்ல, அதாவதுங்க பொண்ணு அழகாக இருந்தால் வசதி இல்லை வீட்டில், வீட்டில் பொண்ணு வீட்டில் வசதியாக இருந்தால் பொண்ணு அழகாக இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒன்று இதுக்காக அதை விடணும், இல்லை அதுக்காக இதை விடணுன்னுவாங்க. அதாவது வசதி நல்ல பெரிய பணக்காரங்களாக இருந்தால் பொண்ணு அழகாக இல்லை, பொண்ணு நல்லா அழகாக இருக்குது ஆனால் வசதி இல்லை, இந்த மாதிரி ஒரு குறையாக சொல்லுவாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் திருமணம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல வசதியாகவும் இருக்கும், பொண்ணும் அழகாக இருக்கும். சரிங்களா? சும்மா ஜாலியாக டூயட் பாடிட்டே இருக்கலாம் நீங்கள். அந்த மாதிரி உங்களுக்கு பெஸ்ட்டாக அமையும். பா பரவாயில்லையே இந்த அளவுக்கு வந்துட்டானே அவன் பெரிய ஆள்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாரும் உங்கள் மேலே கண் திருஷ்டி படுற அளவுக்கு உங்களோட வாழ்க்கை வந்து மிகப்பெரிய லெவலில் வரும், மிகப்பெரிய உச்சத்தடையும். உங்கள் நீங்களே உங்கள் லெவலை பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. அப்பா நான் தாண்டா நம்பர் ஒன்று, என்ன அடிச்சுக்க யார்றா அப்படின்ற மாதிரி உங்களை நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நேரம் இது. அதே மாதிரி இப்போ ஒரு ஆறு ஓடுதுன்னு வச்சிங்களா, ஒரு ஆற்றுல தண்ணி ஓடுது, அதோட இலக்கு என்ன? கடல் தானே. அதுனா நேராக நம்ம வந்து கடலுக்கு போகிறோம், நம்ம நேராக போவோம் அப்படின்னு அது நினைக்குது. அது வளைவுகள் இருக்க தான் செய்யுது, வளைவுகள் இருக்குது, பள்ளம் இருக்குது, அப்புறம் மேடு இருக்குது. சரிங்களா? அதில் வந்து ஏகப்பட்ட தடைகள் இருக்குது, பாலம் இருக்குது, பாலத்துங்கழால் ஓடும், பெரிய அருவி மாரி அங்கேருந்து கீழே கொட்ட வேண்டியது இருக்குது. கடைசியாக தான் பல திருப்பு முனைகள் அதுக்கும் இருக்குது. என்ன சொல்கிறது, மேடு இருக்குது, பள்ளம் இருக்குது, வளைவு இருக்குது, நெளிவு இருக்குது, எல்லாத்தையும் கடந்து எல்லா வழியும் நெளிவு சுழிவு பள்ளம் மேடு எல்லாத்தையும் கடந்து தான் கடலுக்கு போவோம். அந்த மாதிரி நம்ம முயற்சி பண்ணோம்னா தடைகள் வரத்தான் செய்யும். சரிங்களா? அவர் சொன்னார் இல்லைங்களா, உதாரணத்துக்கு அவருக்கு வந்து ஆரம்பத்திலே அவர் கம்பெனி முதலாளி சொல்லிட்டார், இந்த விஷயத்தை நீ டெலிவரி பண்ணிட்டு தான் நீ எங்கே இருந்தாலும் போகணும். சரிங்களா? இது நீ கண்டிப்பாக பண்ணித்தாகணும், முக்கியமான விஷயம், நீ இதை பண்ணிட்டு வேணா நீ போய்க்கின்ட்டார். சரிங்களா? ஆனாலும் அதை பண்ணிவிட்டு அவர் முயற்சி வந்து ஒரு பண்ணுறத அவர் கைவிடல. நம்ம போய் தான் பார்ப்போம், கிடைச்சா பார்ப்போம், இல்லைன்னா விட்டுருவோம். சரிங்களா? ஏன்னா அதை டெலிவரி பண்ணியே ஆகணுன்ட்டாங்க, அதையும் அவர் பண்ணி தான் ஆகணும். பண்ணாமல் போனால் இந்த வேலையும் போயிடும். இப்போ அங்கே போய் அந்த வேலையும் அது வந்து கிடைக்குமா கிடைக்காதா தெரில. சரிங்களா? அதுவும் கிடைக்காம இந்த வேலையும் போயிட்டுன்னு வச்சிங்களா, அவர் இன்னும் கஷ்டமாயிடும். அதனால் இந்த வேலையும் அவர் தக்க வச்சுக்கணும். அங்கே இன்டர்வியூக்கு போய் அதை கிடைச்சா வேணால் இதை விடலாம் அப்படின்ட்டு போனார். அந்த வேலை கிடச்சிட்டு இப்போ இதை வந்து அவர் சந்தோஷமாக விட்டு போவார். சரிங்களா? முயற்சி பண்ணால் எல்லாமே வெற்றி தான் உங்களுக்கு, எல்லாமே வெற்றி. 9வது இடத்துல குருன்றது வந்து எல்லாமே பெஸ்ட்டு, எல்லாமே பெஸ்ட்டாக அமையும். சரிங்களா? நல்ல குழந்தை பிறக்கும், நல்ல வேலை கிடைக்கும், தொழிலெலாம் எக்ஸலண்ட்டாக வரும் உங்களுக்கு, எக்ஸலண்ட்டாக வரும். பெரிய வீடு கட்டுவீங்க, சாதா வீடுலாம் கிடையாது, பெரிய வீடு கட்டுவீங்க. அதிகமாக சொத்துக்களை வாங்கி குவிப்பீங்க, கோடிக்கணக்கில் சம்பாதிப்பீங்க. நீங்கள் முயற்சி பண்ணால் இது எல்லாமே நடக்கும். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, நான் நீங்கள் சொல்கிறத எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய ஆளாவீங்க, நீங்கள் கோடீஸ்வரன், அதை தடுக்க யாராலுமே முடியாது. நீங்கள் முயற்சி பண்ணால் கோடீஸ்வரன், முயற்சி பண்ணலைன்னா இல்லை, நீங்கள் எப்பயும் போல தான் இருப்பீங்க. சரிங்களா? அதாவது ஒரு 500 பேர், 500 குடும்பங்கள் கொண்ட ஒரு ஊரில் பார்த்தா ஒரு 10 பேர் பணக்காரனாக இருப்பான். சரிங்களா? 500 பேரும் பணக்காரங்களாம் இருக்க மாட்டாங்க, 10 பேர் தான் பணக்காரனாக இருப்பான். 10 பேர் எப்படி பணக்காரனாக இருக்காங்கன்னா, இந்த மாதிரி 9ல் குரு வரும்போது, 5ல் குரு வரும்போது, 7ல் குரு வரும்போது, 11ல் குரு வரும்போது, 2ல் குரு வரும்போது, இந்த மாதிரி நேரத்தில் அவங்க தொழிலை தொடங்குவாங்க. ஜாதகத்தை பார்த்து இந்த நேரத்தில் நீங்கள் தொடங்கலாம் அப்படின்னா அந்த சாஸ்திரப்படி தொடங்கும்போது தான் அவங்களுக்கு அசுர வளர்ச்சி அடையுது. அவங்க வந்து மிகப்பெரிய லெவலில் அவங்க வந்துடுறாங்க. சரிங்களா? அதை விட்டுட்டு நம்ம வந்து ஏதோ ஒரு நேரத்தில் தொடங்குவாங்க, கொஞ்சம் சரிக்கிட்டுனா அதோட ஊற்றி முட்டு போகிறது கிடையாது. உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது, அருமையான வேலை கிடைக்கும். சரிங்களா? வேலை கிடைச்ச பிறகு என்ன பண்ணணும்னா, எந்த அளவுக்கு பணத்தை சேமிக்கணுமோ அந்த அளவுக்கு சேமிக்கணும். சரியா? நம்ம சாப்பாட்டுக்கு வாடகை வீடாக இருந்தால் வாடகை இவ்வளோ, இதெல்லாம் போக இந்த அளவுக்கு நம்ம சேமிக்கணும்னு தனியாக அதை எடுத்து வச்சிடணும். அந்த மாதிரி சேமித்து நீங்கள் முயற்சி பண்ணி, அதுவே ஒரு முயற்சி தாங்க. சேமிக்கணுன்றதே, அதை சேமிக்கிறீங்கன்னா அதுவே மிகப்பெரிய முயற்சி. சரிங்களா? சேமிக்கணும். அந்த சேமிப்பை கண்டினியூஸாக லைஃப் முழுக்க சேமிக்கணும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, எந்த பிரச்சனையும் வராது. அதாவது வறுமையே உங்கள் கிட்டவே வராது, கடனும் வராது. இருக்க இருக்க பணம் அதிகமாகிட்டே போகும். மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வந்து தங்குவாங்க, பிரச்சனையே இருக்காது. பணம் இருந்தாவே முகத்தில் சந்தோஷம் இருக்குங்க. அதாவது ஒருத்தருக்கு வந்து இதே மாதிரியே சிம்ம ராசிக்கு நல்ல வேலை கிடச்சிட்டு நல்லா பார்க்குறதுக்கு சும்மா லட்சுமி கடாட்சமாக ஒரு முகத்தில் தாண்டவம் ஆடுது. அப்போ வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க அவரை, டேய் உன் முகத்தை பார்க்கும்போதே தெரியுதுடா நீ எவ்வளோ நல்லா இருக்கிறன்ட்டு. புரியுதுங்களா? பணம் நம்மக்கிட்ட இருந்தாவே சந்தோஷம் நம்மக்கிட்ட வந்துடும். சரிங்களா? சந்தோஷம் நம்மக்கிட்ட இருந்தாவே முகத்தில் அந்த தேஜஸ் லட்சுமி கடாட்சமாக தாண்டம் ஆடும். சரிங்களா? பா எவ்வளோ அழகாக இருக்கான், எவ்வளோ ஒரு வசீகரமாக இருக்கான், எவ்வளோ ஒரு பர்சனாலிட்டியாக இருக்கான். அந்த மாதிரி உங்கள் முகம் மாறும், உங்கள் உடம்பு, உங்களுடைய நடை உடை எல்லாமே மாறிடும். சரிங்களா? இப்போ ஒரு பெரிய கோடீஸ்வரனை கொண்டாந்து உங்கள் முன்னால் நிறுத்துறீங்க. அதேமாதிரி அன்னாடம் கூலி ஒரு 500 ரூபா சம்பாதிக்கிறவர் கொண்டாந்து நிறுத்துறீங்க. உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும்ல. ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா இருக்காங்க? இல்லை. அவர் கோடீஸ்வரன் வந்து அவர் ரொம்ப ராயலாக இருப்பார், புசு புசுன்னு இருப்பார். சரிங்களா? ஆனால் அந்த 500 ரூபா சம்பாதிக்கிறவர் எலும்பு தொலுமாக தான் இருப்பார். பார்க்கறதுக்கு ரொம்ப அவர் முகத்திலே தெரியும் அவர் வறுமை தாண்டவம் ஆடுறது. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த காலகட்டம் ரொம்ப அருமையான காலகட்டம். இதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு மிகப்பெரிய ராஜாதி ராஜாவாக நீங்கள் மாறணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.